தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். lockdown வருமா? lockdown வருமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபது மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுகளில் கொரோனா வைரஸ் காலத்தில் lockdown போடப்பட்டது. மிகுந்த சிரமத்துக்கு உள்ளானார்கள் பொதுமக்கள். தற்பொழுது கொரோனா கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுவிட்டது. தற்பொழுது H M P V virus சீனாவில் பரவி வருகிறது. இந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் இந்தியாவில் ஐந்து குழந்தைகளுக்கு இந்த வைரஸ் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆகையால் மீண்டும் lockdown வருமா என்ற ஒரு கேள்வி வைரலாகி வருகிறது. சமூக வலைதளங்களில் பெரிய செய்தியாக வருகிறது. ஆனால் மத்திய அமைச்சர் நட்டா அவர்கள் இந்த வைரஸ் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டே கண்டுபிடிக்கப்பட்டது, ஆகையால் பயப்பட வேண்டிய அவசியமில்லை என்று தெரிவித்துள்ளார். ஐநாவின் முன்னாள் தலைமை விஞ்ஞானி சௌமியா சுவாமிநாதன் அவர்களும் இது பயப்பட வேண்டிய வைரஸ் அல்ல, காய்ச்சல் வந்தால் பாதுகாத்து கொள்ளவும் மாஸ்க் போட்டுக்கொள்ளவும் என்று கூறியுள்ளார். ஆகவே பயப்பட வேண்டிய அவசியமில்லை என்று தெரிவித்துள்ளனர். ஆகவே lockdown வராது என்றே தோன்றுகிறது. ஆகவே lockdown குறித்து பொதுமக்கள் யாரும் அச்சப்பட வேண்டாம்.